ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லாவே இருக்கேன். எதுக்காக இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. ஸோ ஃபஸ்ட்டு என்னோடய சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன விஷயத்தை சொல்ல வந்தேன்றதை நான் ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டே வந்து இந்த இயரில், இந்த வருஷத்தில் என்னோடய குழந்தை ஃபஸ்ட்டு டே ஸ்கூல் போயிருக்காங்க. நீங்கள் கேட்பீங்க, என்னடா இது பிள்ளைங்க வந்து ஸ்கூல் போகிறது என்ன ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. இல்லைங்க, சீரியஸாகவே வந்து எல்கேஜிலேருந்து ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் என் குழந்தை ஒரே ஸ்கூலில் ட்ராவல் பண்ணாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னாக்கா, அவள் எல்கேஜி படிக்கும்பொழுதே நான் வந்து அதே ஸ்கூலில் நானும் ஒர்க் பண்ணதால் எனக்கு என் குழந்தைய விட்டு பிரிஞ்சிருக்கிற அந்த ஃபீல் எனக்கு இருந்ததில்லை ஒரு நாளும். அவளும் அந்த மாதிரி ஃபீல் பண்ண, பாப்பாவும் அந்த மாதிரி ஃபீல் பண்ணதில்லை. பட் இன்றைக்கி வந்து அந்த ஸ்கூலை விட்டுட்டு வேறு ஸ்கூல் நான் கொண்டு போய் சேர்த்த உடனே அவங்க நேற்றெல்லாம் ஒரே நர்வஸாக இருந்தாங்க, எப்படி ஸ்கூல் போகிறது, எப்படி புதுசாக நம்ம வந்து எல்லாரையும் ஃபேஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. நைட்டுமே நான் உட்காந்து அட்வைஸ் பண்ணேன், இல்லை தங்கம் இப்படியெல்லாம் இருக்கணும், இத்தனை உன்னோட மிஸ்ஸுக்கிட்ட எப்படி இருக்கணும், கிளாஸ்மேட் எப்படி இருக்கணும், கிளாஸில் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவளுக்கு எடுத்து சொன்னேன். ஸோ அவளும் கொஞ்சம் தைரியமாக இருந்தா. பட் இன்றைக்கி காலைல கொண்டு போய் ஸ்கூலில் விடும்போது எனக்கே ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. ஏன்னா நாமளே ஒரு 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 வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீலாக இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா அந்த இடத்துல புதுசாக இருக்கவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். அவங்க என்ன மைண்ட் தாட்டில் இருப்பாங்க, அவங்களோட கேரக்டர் எப்படி இருக்கும், நம்ம எப்படி அவங்கக்கிட்ட பழகணும், இதை சொன்னால் தப்பாக எடுத்துப்பாங்களோ, இதை சொன்னால் நல்லதாக எடுத்துப்பாங்களோ அப்படின்ற விஷயங்கள் வந்து நிறைய நமக்கு மைண்டுக்குள்ளே தோணும். ஓகே, சின்ன குழந்தைக்கு அப்படி தான் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அப்போ அவள் எப்படி ஃபீல் பண்ணுறான்னு எனக்கு தெரியல. சீரியஸாகவே விட்டுட்டு வந்துட்டு எனக்கு என்னோடய சிந்தனை ஃபுல்லாக வந்து அவன் மேலே தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நினைக்கலாம், இது ஒரு பெரிய விஷயமா இதுக்காக போய் சீன் போடுற அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். சீரியஸாகவே என் குழந்தை ஒரு புதிய இடத்துல போயிட்டு அவள் எப்படி இருக்க போகிறான்றதை நான் இன்னைக்கு தான் அதை, அதாவது எந்த மாதிரி பிரச்சனைகளை அவள் ஃபேஸ் பண்ண போகிறா, எப்படி இருக்க போகிறான்றதை நான் இன்றைக்கி தான் நான் வந்து அதை யோசிக்கிறேன். அது அவ எப்படி இன்றைக்கி ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்து என்ன நடந்துச்சு, எப்படி அவங்க இது பண்ணான்னு சொல்லிட்டு நான் சொல்ல போகிறான்றதை நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எல்லா பேரண்ட்டுக்குமே இருக்கிற ஒரு விஷயந்தான் ஏன்னா அவங்க கொண்டு எல்கேஜிக்கு ஃபஸ்ட்டு சேர்க்கும்போது எல்கேஜியில் கொண்டு போய் சேர்க்கும்போது கொஞ்சம் பதட்டமாக இருக்கும், அழுவாங்க குழந்தைங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. ஆனால் என் பொண்ணு அப்படியெல்லாம் பண்ணலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் அங்கே ஒர்க் பண்ணதால் அந்த பிரச்சனையை நான் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லாமல் போயிடுச்சு. அந்த ஃபீல் வந்து எனக்கு இப்போ வந்திருக்கு. எனக்கு அவள் ஃபோர்த்து ஃபிஃப்த்து படிக்கிறப்போ எனக்கு வந்திருக்கு. ஸோ அவங்க குழந்தைங்க வளர ஆரம்பிக்கிறாங்க. நாம வந்து குழந்தைங்களுக்கு ஒரு நல்லதை எடுத்து சொல்லி தான் நம்ம வளர்க்கணும் ஒரு பேரண்ட்டாக. ஸோ பிள்ளைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் பேரண்ட் எல்லாருமே. நானுமே வந்து இதுக்கு இவ்வளோ நாள் வந்து அவள் ஸ்கூல் விட்டு வந்து விளையாடுவா, கொள்வா, எல்லாம் பண்ணுவா. நான் வந்து அதிகமாக கேர் பண்ணிக்கிட்டது இல்லை. ஸோ இதுக்கப்புறம் அவளோட உட்காந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், என்ன பண்ணுறா, ஏது பண்ணுறா அப்படின்றத வாட்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன்.
ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு குழந்தைய ஃபஸ்ட் டைம் ஸ்கூலுக்கு அனுப்பும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தயவுசெய்து இந்த வீடியோ பார்த்துட்டு நீ தான் பெரிய தாயா, நீ தான் ஃபஸ்ட்டு அனுப்பிச்சிருக்கியா அப்படிலாம் தயவுசெய்து யாரும் பேட் கமெண்ட் போட்டுறாதீங்க. சீரியஸாகவே இது எனக்கு ஒரு எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, என் குழந்தையும் வளர்ந்துட்டா, அவளும் வந்து இந்த சமுதாயத்தில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ண போகிறான்ற ஒரு அவளுக்கு ஒரு தைரியம் இருக்குது. அவளும் அதை அந்த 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 சின்ன சின்ன விஷயங்களை வந்து எதிர்கொள்வா அப்படின்ற ஒரு பக்குவப்பட்டுட்டான்ற ஒரு சின்ன ஒரு ஹாப்பினஸ் தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நீங்கள் உங்கள் பிள்ளைய ஸ்கூலில் கொண்டு போய் விடும்பொழுது என்னவா ஃபீல் பண்ணீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளீஸ் தயவுசெய்து யாரும் பேட் கமெண்ட் மட்டும் போட்டுறாதீங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.